ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம ஹனுமரோட அருள்வாக்கு கேட்கலாம். ஓகே, ஆஞ்சநேயர் அருள்வாக்கு கேட்கலாம். ஹனுமர் ஆரக்கிள் டெக் எடுத்திருக்கேன். 3 பைல் வச்சிருக்கேன். Pile number 1, pile number 2, pile number 3. So இந்த பைலில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு பைலை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்துக்கான ஹனுமருடைய அருள்வாக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்கோங்க. ஹனுமர் உங்களுக்கு சொல்கிற அருள்வாக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பைல் நம்பர் 1 நான் ரிவீல் பண்ணுறேன். நீங்கள் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான மெசேஜஸ் என்னன்னு பார்க்கலாம். Trust in divine, mental clarity, continuous learning. Okay, இந்த பைல் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் வாழ்க்கையில் வந்து டிவைன் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா, இந்த பைல் மூலயமா ஹனுமர் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் வந்து ஒரு டெம்ப்ரவரியான ஒரு பிரச்சனைகள் தான். அதற்கான சொல்யூஷன் வந்து ஒரு தெய்வீக சக்தியோடு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார் ஹனுமர். உங்களுக்கு மனசில் தெளிவு வந்து நீங்கள் எந்த பாதையை சரி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இந்த மென்டல் கிளாரிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து அது மூலயமா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். எந்த பாதை சரியானது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வாரத்தில் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். அதே மாதிரி கண்டினியூஸ் லேர்னிங், தொடர்ந்து வந்து நீங்கள் கற்றுக்கிட்டே இருப்பீங்க, லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை மேம்படுத்துகிற ஒரு எனர்ஜி வந்து உங்ககிட்ட சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகேவா? ஸோ தெய்வத்தில் வந்து கடவுள் நம்பிக்கை கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அதுதான் உங்களை வந்து வெற்றியை நோக்கி அழைத்து போகும் அப்படிங்கிறது தான் ஹனுமர் இந்த வாரம் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். ஓகே, அருள்வாக்கு. அடுத்து பைல் நம்பர் 2 நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஹனுமர் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? Overcome limitations, self confidence, perseverance. Okay, இந்த பைல் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்களா உங்களை தடுத்துக்கிட்டு இருந்த அந்த தடைகளை எல்லாம் கடந்து போக போறீங்க இந்த வாரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட வளர்ச்சிக்கு என்னெல்லாம் தடைகளாக இருந்துச்சோ அந்த தடைகள் எல்லாத்தையுமே இந்த வாரத்தில் நீங்கள் ஓவர் கம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகேங்களா? அதே மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், இந்த வாரம் சுய நம்பிக்கை வந்து உங்களுக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இன்னர் பவர் உங்ககிட்ட இருந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகேவா? ஓகே, அடுத்து பர்சவரன்ஸ். எவ்வளோ கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலுமே நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தமாக ஹனுமர் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற சக்தியை நம்புங்க. அந்த உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாகும். உங்கள் உள்ளே இருக்கிற அந்த ஒரு பவரை நம்புங்க. நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. உங்களோட உள்ளுக்குள்ளே இருக்கிற உங்களோட சக்தியை நம்புங்க. உங்களை நீங்களே ரியலைஸ் பண்ணுங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து நீங்கள் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹனுமர் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, Embrace challenges, feel your manifestation, inner peace. Okay, இந்த பைல் மூலியமா ஹனுமர் சொல்கிற மெசேஜ் என்னன்னா, உங்களோட வாழ்க்கையில் வர சேலஞ்சஸை வந்து பயப்படாமல் நீங்கள் எதிர்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த வாரத்தில் உங்களுக்கு என்ன சவால்கள் வந்தாலும் அதை நீங்கள் பயப்படாமல் எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் வர சவால்கள் வந்து இந்த வாரத்தில் உங்களை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட சக்தியை நீங்களே உணர முடியும், உங்களோட சக்தியை உங்களை உணர வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேனிஃபெஸ்டேஷன், நீங்கள் நினச்சதை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிஜமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த ப்ராசஸில் வந்து உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும், இன்னர் பீஸ், மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, சவால்கள் வந்தாலும் அமைதியோட இருங்க, அது உங்களை மேனிஃபெஸ்டேஷனுக்கு கொண்டு போகும். அது மூலியமா நீங்கள் நினச்சதை அடைவீங்க, வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த ஹனுமன் அருள்வாக்கு மூலியமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு நம்பிக்கை, வலிமை, வளர்ச்சி, அப்புறம் வந்து மன அமைதி, இந்த மூணுமே இந்த வாரத்தில் கிடைக்கும். இதற்கான ஆசீர்வாதமும் ஹனுமர்கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த 3 பயில் மூலியமாக ஹனுமர் நமக்கு சொல்லியிருக்கிற அருள்வாக்கு. ஓகே, இதில் நீங்கள் எந்த பயில் சூஸ் பண்ணீங்க, இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சா, எந்த மெசேஜ் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க, எது உங்கள் லைஃபுக்கு தேவையானதாக இருக்குது இந்த 3 பயிலில் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.